ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, அதுக்கு பக்கமே இருக்கிற ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். சுத்தமான செம்மண் பூமி, ரொம்ப லோ பட்ஜெட். இதோட ரேட் நம்ம இதோட டீட்டெயில்ஸும் ரேட்டும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி லோ பட்ஜெட், உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ம உங்களோட இடம் ஏதாச்சும் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். ஓகே, வாங்க இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிட்டாக இருக்குங்க. ரெண்டுமே வந்து ஸ்கொயராக வந்துடும், பாக்ஸ் ஷேப்பில் வந்துடும். அப்படிங்கும்போது ரெண்டு பக்கமே நீங்கள் வாங்கி ஃபென்ஸ் போட்டு கேட் வச்சுக்கலாம். இதை நீங்கள் செப்பரேட்டாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்டும் ரெண்டு டாக்குமெண்ட்டாக இருக்குது. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ஒரு டாக்குமெண்ட்டு. அதே மாதிரி ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு கையெழுத்து, ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ஒரு கையெழுத்து. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டவுட்ஸ் ஃபுல்லாக கிளாரிஃபை ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது சுத்தமான ரெட் சாயில் அப்படிங்கும்போது இதில் நீங்கள் என்ன போட்டாலும் வரும். உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், மாமரம், இன்க்ளூடிங் ட்ராகன் ஃப்ரூட் வரைக்கும் போடலாம். இது இந்த ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டோட பவுண்ட்ரி. ஸோ வந்து நம்மளோட ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு நம்ம சேனல் இருக்கிற ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு பவுண்ட்ரி டு பவுண்ட்ரி எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ நல்ல ரெட் சாயில், ரேட் வைஸ் ரொம்ப வெரி லோ பட்ஜெட் அப்படின்னா உங்களுக்கு ஆனைமலை ஏரியாவில் நீங்கள் என்ன மார்க்கெட் ரேட் போகுதுன்னு பாருங்கள், விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டாகவும் வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டாகவும் வாங்கிக்கலாம். மொத்தமாக வந்து ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட் ரேட் வைஸ் நான் நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு ஜெட் டீட்டெயில்ஸ் வரும். வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.